வணக்கம். இது உங்கள் கதை நேரம் வித் பிரீத்தி. மனதிற்கு தீனி போடும் நேரம். வாழ்க்கையின் சிறிய சம்பவங்களிலிருந்தே பெரும் பாடங்களை பெறலாம். இங்கே நம்மோடு இணைந்து அழகான கதைகளை கேட்டு மனதிற்கு ஒளியூட்டுவோம். இன்றைய கதையின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பார்வையை பெறலாம். ஒரே ஒரு சிறிய மாற்றம் உங்கள் வாழ்வை மொத்தமாக மாற்றிவிடக்கூடும். என்ன அந்த மாற்றம்? கவனமாக கேட்டுப் பாருங்கள். நல்ல விஷயம். ஒரு பள்ளி மாணவன் இருந்தான். நல்ல சுட்டி, கொஞ்சம் முரடு. அவனுக்கு எப்படியாச்சும் கிளாஸ் லீடர் ஆகணும்னு ஆசை. ஆனா ஸ்கூல்ல அவனை யாருக்குமே பிடிக்காது. பட் பட்டுன்னு கை நீட்டிருவான். சொல்லறது கேட்டு நடக்க மாட்டான். தனக்கு எல்லாமே தெரியும்னு இருப்பான். ஆனா வாத்தியார்களை கவர்றதுல கெட்டிக்காரன். அவன் நினைச்ச மாதிரியே கிளாஸ் லீடரும் ஆயிட்டான். இவன் சொல்றத தான் யாருமே கேட்க மாட்டாங்களே. அதனால இவனை யாருமே லீடரா ஏத்துக்கல. இவன் என்ன சொன்னாலும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப மனவேதனையோட அப்பா கிட்ட நடக்கிறத சொல்லி அழுதான். அப்பாவோ, சரி சரி இதுக்கெல்லாம் அழலாமாடான்னு சொன்னாரு. பிறகு உனக்கு ஒன்னு சொல்றேன், மனசுல வச்சு நடந்துக்கோ, எல்லாம் சரியா போயிரும்னு ஒரு குறள் சொன்னாரு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமச்சு. நாம எவ்ளோ பெரிய தலைவரா இருந்தாலும் எந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சுத்தி இருக்க எல்லாரையும் அவங்க சூழ்நிலையும் புரிஞ்சு எடுக்கணும். நாம மத்தவங்க நலனை மதிச்சு அவங்க கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தாதான் மத்தவங்க நம்ம கருத்துக்கு மரியாதை கொடுத்து நம்மள தலைவரா ஏத்துப்பாங்க. மத்தவங்க நம்மள மதிச்சாதான் நாம தலைவர், இல்லாட்டி நாம ஒண்ணுமில்லன்னு சொன்னாரு. அடுத்த நாள்ல இருந்து எல்லார்கிட்டயும் அன்பா அவங்கள புரிஞ்சு மதிச்சு நடந்தான். இப்ப எல்லாரும் அவன் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து கேட்கிறாங்க. புத்தியை தீட்டு ஒரு காட்டிற்கு இரண்டு மரவெட்டிகள் சென்றார்கள். மாலை மீண்டும் இருவரும் கூடும்போது ஒருவரிடம் அதிக விறகும், மேலும் அவர் அதிக களைப்படையாமலும் இருந்தார். மற்றொருவருக்கோ பயங்கர ஆச்சரியம். நம்மைப் போலதானே அவனும், அவனால் மட்டும் இப்படி இது சாத்தியமானது என்று ஆர்வம் தாங்காமல் அவனிடமே கேட்டுவிட்டான். நண்பன் அவனிடம் கேட்டான், இந்த விறகுகளுக்காக நீ என்ன செய்தாய் என்று. அவன் சொன்னான், இடைவிடாமல் வெட்டி கொண்டே இருந்தேன் என்று. சிறிதும் ஓய்வு இல்லாமலா என்று கேட்டான் நண்பன். ஆம், அதிக விறகுகள் பெற வேண்டுமே, ஆனால் நீ கொஞ்சமும் களைப்படையாமல் இருப்பது எப்படி என்று கேட்டான். நான் இடையில் அடிக்கடி ஓய்வு எடுத்துக் கொள்வேன் என்று சொன்னான் நண்பன்.
மறுநாள் அவனும் அதேபோல் ஓய்வு எடுத்து எடுத்து மரம் வெட்டினான். இருப்பினும் அவனால் நண்பனளவுக்கு மரம் வெட்ட முடியவில்லை. மறுநாள் மரம் வெட்டும்போது ஒளிந்திருந்து பார்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு வீடு திரும்பினான். மறுநாள் மரம் வெட்டிவிட்டு ஓய்வாக அமர்ந்தான். ஆனால் அவன் ஓய்வு நேரத்தில் அவனது கோடாலியை தீட்டிக் கொண்டிருந்தான். இதுதான் வாழ்க்கை. குருவே, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை என்று குருவிடம் சிஷ்யன் வருத்தப்பட்டான். குரு அவனை ஒரு தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே வண்ண பட்டாம்பூச்சிகள் அங்குமிங்கும் பறந்து கொண்டிருந்தன. இதோ, இவற்றில் ஒன்றை பிடித்துக் கொண்டு வா என சிஷ்யனிடம் குரு சொன்னார். பட்டாம்பூச்சிகளை துரத்திக் கொண்டு ஓடினான். ஆனால் ஒன்றை கூட அவனால் பிடிக்க முடியவில்லை. பரவாயில்லை, வா, நாம் இந்த தோட்டத்தின் அழகை ரசிக்கலாம் என்று அவனை தோட்டத்தின் நடுவே அழைத்து வந்தார். இருவரும் அமைதியாக நின்று கொண்டு தோட்டத்தின் அழகை கண்கள் விரிய கண்டு களித்துக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் பட்டாம்பூச்சிகள் பல அவர்களைச் சுற்றி பறக்கத் தொடங்கின. மேலும் இரு பட்டாம்பூச்சிகள் அவன் கைகளிலேயே வந்தமர்ந்தன. குரு சிரித்துக்கொண்டே கூறினார், இதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியை தேடி துரத்துவது அல்ல வாழ்க்கை. வாழ்க்கையை அமைதியாக நின்று ரசிக்கும்போது மகிழ்ச்சி நம்மிடமே தானாக வந்து சேரும். கோபத்தின் கதை. ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவன் அப்பா அவனிடம் சுத்தியலும் நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். இனிமேல் கோபம் வரும்போது எல்லாம் வீட்டின் பின் சுவரில் ஆணி அடிக்குமாறு கூறினார். முதல் நாள் பத்து ஆணி, மறுநாள் ஏழு, பின்பு ஐந்து, இரண்டு என படிப்படியாக ஆணி அடிக்க கோபம் குறைந்தது. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணி அடித்தான். மொத்தமாக நாற்பத்தைந்து ஆணிகள் அடித்து உள்ளேன். இனி கோபம் வராது என அவன் அப்பாவிடம் கூறினான். இனிமேல் கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிவிடு என்றார். நாற்பத்தைந்து நாளில் அடித்த ஆணிகள் பிடுங்கப்பட்டு விட்டன என பெருமையுடன் அப்பாவை அழைத்து காட்டினான். உடனே அப்பா சொன்னார், ஆணிகளை பிடுங்கிவிட்டாய், சுவற்றிலுள்ள ஒட்டைகளை என்ன செய்வாய்? உன் கோபம் இதுபோல பலரை காயப்படுத்தியிருக்கும் அல்லவா? அந்த இளைஞன் வெட்கித் தலை குனிந்தான். இவை அனைத்தும் வாழ்க்கையின் முக்கியமான பாடங்களை கூறும் சிறந்த கதைகள். கதை நேரம் வித் பிரீத்தியில் நாம் அறிந்து கொள்ளும் கதைகள் ஒவ்வொன்றும் ஒரு நல்ல எண்ணத்தை விதைக்கிறது. இந்த மாதிரியான அர்த்தமுள்ள பயனுள்ள கதைகளை தொடர்ந்து கேட்க கதை நேரம் வித் பிரீத்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கருத்துக்களை சொல்லுங்கள்.
புது கதைகளில் மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் அழுத்துங்க.